மக்களால் தெரிவு செய்யப்படும் உறுப்பினர்களுக்கு எந்தவொரு அரச நிறுவனத்திற்கும் செல்வதற்கு தடையில்லை என கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். ரவி கருணாநாயக்க, அஜித் பெரேரா மற்றும் நளின் பண்டார ஆகிய எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மேலும் இருவர் சார்பில் இன்று நீதிமன்றத்தில் ஆஜராகிய போதே சட்டத்தரணிகள் இதனை தெரிவித்தனர்.
கொழும்பு துறைமுகத்தின் மோகன் வீதியில் காணி ஒன்றுக்குள் பலவந்தமாக நுழைந்து அங்குள்ளவர்களை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட குறித்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கொம்பனி தெரு போலீசார் இந்த நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி ஒன்றில் sri lanka சுதந்திர கட்சியின் பெயர் பதாகை உள்ளிட்ட பிரசார சுவரொட்டிகள் தயாரிக்கப்படுவதாக கேள்வியுற்றதை அடுத்து அதனை ஆராய்வதற்காக எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு சென்றதாக அவர்கள் தரப்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். குறித்த இடம் அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி அல்லவெனவும் அது sri lanka சுதந்திர கட்சி குத்தகைக்கு பெற்றுக் கொண்ட இடம் என தெரிவித்து கொம்பனி தெரு போலீசார் ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தனர். குறித்த ஆவணங்கள் குத்தகையுடன் தொடர்புடையவை அல்லவெனவும் அவை வேறு ஆவணங்கள் என்றும் இதன்போது சட்டத்தரணிகள் சுட்டிக்காட்டினர். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேரும் ஏனைய இரண்டு நபர்களுக்கும் தலா இரண்டு லட்சம் ரூபாய் சரீர பிணை வழங்கிய கோட்டை நீதவான் திலின கமகே எதிர்வரும் நவம்பர் எட்டாம் தேதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிட்டார்.
බී වාර්තාවේ පැමිණිලිකරු විසින් ප්‍රකාශ කරලා තිබුණා.
முறைப்பாட்டாளரினால் பி அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. துறைமுக அதிகார சபை sri lanka சுதந்திர கட்சியின் தொழிற்சங்கத்துக்கு குறித்த இடத்தை வழங்கியுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது வியத்தகு விடயமாகும். இது தொடர்பில் தெளிவுபடுத்தினோம். இவ்வாறான முறைப்பாட்டை மேற்கொள்வதற்கு சட்டத்தில் இடமில்லை என நாங்கள் தெரிவித்தோம்.
ගොනු කිරීමට නීතිමය ප්‍රතිපාදනයක් නැති බව.
වෘත්තීය සමිතියේ ඉල්ලීම පරිදි එතනට
தொழிற்சங்கங்களின் வேண்டுகோளுக்கிணங்க அங்கு என்ன நடக்கிறது என்பதை ஆராய்வதற்காக சென்றோம். ஆனால் பூட்டை உடைத்து உள்ளே சென்று நாங்கள் தாக்கியதாக கூறுகின்றனர். இந்த அரசாங்கத்தினால் இவ்வாறான பொய்களையே கூற முடியும். வேலை செய்வதாயின் ஏன் பூட்டப்பட்டிருக்க வேண்டும்? ஆகவே உண்மையை வெளிப்படுத்துங்கள். நாடளாவிய ரீதியில் எங்கு சென்றாயினும் இந்த விசாரணைகளை முன்னெடுக்குமாறு நாம் வலியுறுத்துவோம்.
හැමතැනම රටේ හැම කොනකම ගෙනියනවා.
මම පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට ආරාධනා කළා sri lanka
இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான இடத்தை சுதந்திர கூட்டமைப்பு அரசாங்கம் தனது அரசியல் நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தியமையால் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது குறித்து ஆராய்வதற்கு அழைப்பு விடுத்தேன். இதற்கமைய கடந்த இருபத்தோராம் தேதி சம்பவம் இடம்பெற்ற அன்று அவர்கள் பணியில் ஈடுபடுத்தியமை தொடர்பில் பதிவு ஏட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு சொந்தமான ஆவணமாகும். விசேட பணிக்காக இவர்கள் அனுப்பப்பட்டதாக அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எட்டு பேரின் பெயர்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளது. சுமார் நூறு கோடியை ஜனாதிபதி தேர்தலுக்காக இலங்கை துறைமுக அதிகார சபை செலவிடுகின்றது. இது தொடர்பான ஆவணங்களை ஊடகங்களுக்கு என்னால் காண்பிக்க முடியும்.
වරාධිකාරිය වියදම් කරනවා. මට ඒවට පෙන්වන්න, මාධ්‍යයට පෙන්වන්න ලියකියවිලි තියෙනවා.